எவ்வளோ பெரிய விஐபியா இருந்தாலும், வேலையில்லாத பட்டதாரிகள் விஐபியா இருந்தாலும், இவங்க ஸ்டாப் சொன்னா அவங்க ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும். ஸ்டார்ட் சொன்னாதான் மூவ் ஆகி ஆகணும். யார் இந்த வேலையை செய்யறா அப்படின்னா டிராஃபிக் போலீஸ். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சு. ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து ரோட்ல வந்து நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே ஆக்டிவா இருந்து ஆஹ் எல்லாரையும் வந்து தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாரு. அந்த வீடியோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஆனா சூரியனே நில், கதிரவனே நில் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கைக்கு கட்டளையிட்ட, இயற்கையை கூட ஸ்டாப் பண்ணி வச்ச ஒரு பெரிய மாமனிதர் பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சரி, அதற்கு முன்பு உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி. இஸ்ரேல் மக்கள் கானான் தேசத்தை அடையும் பொழுது அவங்க கூட இருந்த ஆஹ் தலைவன் யார்? மோயிசன் இல்லைங்களா? அப்படிதான் எல்லாரும் நம்ம சொல்லுவோம். இது தவறான ஆன்சர். மோயிசன் வந்து கானான் நாட்டத்தை வந்து பார்க்கல, அவங்க இறந்து போயிட்டாங்க. அப்போ யோசுவாதை வந்து கடவுள் அழைக்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து எப்படி மோயிசன் கூட இருந்தனோ அதே போல உன் கூடவும் நான் இருப்பேன், ஆஹ் அதனால வந்து துணிவு கோல், எழுந்து வா, என்னோட பணியை செய் அப்படின்னு சொல்லிட்டு இவரு கூப்பிடுறாரு. சரின்னு யோசுவா தலைவர் வந்து எஸ் சொன்னார். அதற்கு பிறகு கானான் தேசத்துக்குள்ள போயிட்டாங்க. அங்க போன பிறகு சும்மா போக முடியுமா உள்ள? வேற ஒரு நாடு இல்லைங்களா, வேற ஒருத்தவங்க நாடு. அங்க போன பிறகு ஐந்து ஆண்டுகள் இரவும் பகலும் அங்க உள்ள சின்ன சின்ன குட்டி நகரத்துல உள்ள தலைவர்கள் ஆஹ் மற்ற எல்லாத்தையுமே வந்து இவங்க ஃபைட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அஞ்சு ஆண்டு இரவும் பகலுமே ஃபைட் பண்ணிட்டே இருந்தாராம். இவரு தான் வந்து தலைவரா இருந்தார் யோசுவா. இப்போ அங்க எரிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டணம் இருக்குது. அது கானானிய மக்களோட ஒரு கனவுங்க. அவங்க வந்து அஹ் கனவு கண்டு கண்டு அதை வந்து நல்லா உழைத்து அவங்க வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. அதை வந்து கடவுள் இவங்களுக்கு தருவேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க. யாருக்கு? இஸ்ரேல் மக்களுக்கு. சோ இப்போ அந்த எரிக்கோ பட்டணமும் நமக்கு வந்தாகணும். என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆறு நாள் தொடர்ந்து அந்த எரிக்கோ பட்டணம் ஃபுல்லா இவங்க சைலண்ட் ப்ரேயர் வச்சுட்டு சுத்தி வராங்க. அப்போ ஏழாவது நாள் ஏழு முறை இவங்க சுத்தி வரும்போது ஃபைட் பண்ணவே இல்லை, தானாவே எரிக்கோ பட்டணத்தோட மதில்கள் எல்லாம் இடித்து விழுந்துடுச்சு. இவங்க அதை கைப்பற்றிட்டாங்க. இது வந்து யோசுவாவோட லைஃப்ல நடந்த ஒரு பெரிய கிரேட்டஸ்ட் சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்ப செகண்ட் ஆன ஒன்ன சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, இப்போ யோசுவாவோட இந்த ஒரு பலம், கடவுள் இஸ்ரேல் மக்கள் கூட இருக்கிறது, இவங்க எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சின்ன சின்ன குட்டி நகரத்துல உள்ள எல்லா ராஜாக்களும் வந்து யோசுவாவோட ஜாயின் பண்ணிட்டாங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இல்லைன்னா இவர் அழிச்சிடுவாரு இல்லைங்களா எல்லாரையும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆனா அமோரிய மன்னருக்கு மட்டும் ரொம்ப ஸ்டபன், அவரு மட்டும் ரொம்ப பொறாமையா இருக்கிறாரு. இப்போ யாரெல்லாம் யோசுவா கூட இணைந்தார்களோ அந்த ராஜாக்கள் மீது இவர் வந்து போர் எடுக்கிறாரு. அப்போ இந்த எல்லாரும் போயிட்டு அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யார்கிட்ட? யோசுவாட்ட. நாங்க உங்கள்கிட்ட பேசுறோம், உங்கள்கிட்ட நாங்க வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டோன்றதுக்காக வேண்டி அமோரிய நாட்டு ம மன்னர் வந்து எங்க மேல வந்து போர் எடுக்கிறாங்க, நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும், அப்போதான் யோசுவா ஃபைட் பண்ண போறாரு இந்த சின்ன சின்ன நகரங்களுக்கு சப்போர்ட் பண்ணி. அங்க போனா இவர் சண்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, இன்னும் சண்டை வந்து முடிவுக்கு வரல. அப்போ கதிரவனே நில், சூரியனே நில் அப்படின்னு சொல்லிட்டு இவரு ஆணையிடுறாரு. அந்த சண்டை முடிகிற வரைக்கும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் விடிய விடிய சூரியன் கீழே இறங்கவே இல்லையாங்க. அது ஒளி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இவர் வந்து அந்த ஒரு வெளிச்சத்துல இவர் ஃபுல்லா ஃபைட் பண்ணாரு. இவர் வந்து அந்த மக்கள்கிட்ட ஃபைட் பண்ணி அமோரிய நாட்டையும் வந்து கைப்பற்றின பிறகுதான் சூரியன் வந்து கீழே வந்துச்சான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இல்லைங்களா? இப்படி நூறு ஆண் முகம் கூறும் ஆன்மீகம் இந்த ஒரு எபிசோடு வழியாக புதிய ஒரு மனிதர் பற்றி அவரோட முகம் பற்றி உங்களுக்கு நான் விளக்க வரேன். அது வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணுங்க. பாய்.